Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Maternity பெனிஃபிட்டை பற்றி கேட்டிருக்கீங்க. இந்த மேட்டர்னிட்டி பெனிஃபிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே முதல் குழந்தை வந்து பிறக்கும்பொழுது ஒரு லேடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னால் according to maternity benefit act nineteen sixty ஒனில் லீவ் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கும் வித் சேலரி பேவோட. எக்ஸாம்பிள் வந்து பத்து மாதங்கள் வந்து லீவு வந்து சாங்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இப்போது ஒரு நபர் வந்து இந்த லீவை பெனிஃபிட்டை வந்து முதல் குழந்தைக்கு வந்து பெற்றிருக்காங்க. இந்த லீவை பெற்று அடுத்த இரண்டு ஆண்டுக்குள்ளேயே வந்து மறுபடியும் அவங்க வந்து இந்த ப்ரெக்னன்சி செகண்ட் ப்ரெக்னன்சிக்கு வந்து இந்த பெனிஃபிட்டை வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது இந்த பெனிஃபிட் வந்து கிடைக்குமா அப்படின்றது தான் வந்து கொஷின். அதே மாதிரி இதே மாதிரியான சம்பவம் வந்து ஒரு வழக்கில் நடந்திருக்கு. ஸோ அந்த வழக்கை அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்டிஷனர் வந்து செகண்ட் மேட்டர்னிட்டி பெனிஃபிட்காக அப்ளை பண்ணுறாங்க. அப்போ அந்த அப்ளிகேஷன் வந்து டினை செய்யப்படுது கவர்மெண்ட்டில். அதற்கு வந்து இவங்க என்ன மாதிரியான கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, இந்த தீர்ப்பு என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதோட முடிவில் வந்து நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி வந்து இந்த வழக்கில் வந்து பிட்டிஷனர் ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டில் ஆல்ரெடி கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்க. ஆல்ரெடி வந்து மெட்டர்னிட்டி பெனிஃபிட் வந்து எடுத்தாச்சு. ஸோ வித்தின் டூ இயர்ஸில் வந்து அவங்களுடைய செகண்ட் ப்ரெக்னன்சிக்கான மெட்டர்னிட்டி லீவ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்போ அப்ளை பண்ணும்போது கவர்மெண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன காரணத்துக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு ஆர்கனைசேஷன்லும் ஒரு ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அண்ட் then வந்து அவங்களுக்குன்னு ஒரு பைலா ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போது அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், இவங்க வேலை செய்கிற அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஹேண்ட்புக் பிரகாரம் இந்த டூ இயர்ஸ்க்குள்ளே திரும்பவும் ஒருவருக்கு வந்து லீவ் வித் பே கொடுக்கும்போது அவங்களுக்கு அதில் வந்து ஃபினான்ஷியலாக பாதிப்பு ஏற்படுறதுனால இந்த லீவை வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது வித் சேலரியோட. ஸோ பொதுவாகவே இதில் கொஷின் என்னன்னா, இந்த லீவ் பெனிஃபிட் வந்து சேலரியோட கிடைக்கும். அதுதான் வந்து இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்டோட முக்கியமான வந்து பலன். ஸோ அப்போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தனக்கு வந்து பத்து மாதங்கள் லீவ் வந்து வித் சேலரியோட வேணுன்றதுக்கு தான் இந்த அப்ளிகேஷனே வந்து போடப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஃபினான்ஷியல் ஹேண்ட்புக் பிரகாரம் இவங்களுக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் ஏற்படுறதுனால இந்த லீவை வந்து சாங்ஷன் பண்ண முடியாது, அதாவது வித் பேயோட சாங்ஷன் பண்ண முடியாதுன்றது தான் அவங்களுடைய கொஷின். ஸோ இதை எதிர்த்து இவங்க நிறைய வந்து ஹையர் அஃபிஷியல்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ இவங்க நிராகரிக்கப்படுறதுனால இதை எதிர்த்து வந்து ஹைகோர்ட்டில் இந்த பெண்மணி வந்து பிட்டிஷனை வந்து கொடுக்குறாங்க. அப்போது அந்த பிட்டிஷனை நீதிபதி அவர்கள் விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த maternity benefit act nineteen sixty ஒனில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, எந்த ஒரு நபர் வந்து முதல் தடவை எடுக்கிறாங்க, இரண்டாவது தடவை வந்து வித்தின் டூ இயர்ஸ்க்குள்ளே எடுக்கும்போது அந்த ரைட்ஸை வந்து டினை பண்ணணுமா அப்படின்ற கொஷின் வந்து இந்த ஆக்டில் வந்து குறிப்பிடப்படலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு வந்து எலிஜிபிள்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வித்தின் டூ இயர்ஸ்க்குள்ளே இன்னொரு ஒரு ப்ரெக்னன்சி இருந்து அதற்கு வந்து வித் பேயோடையே வேணும் லீவை நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஆட்சேபனை எதுவும் இல்லைன்ற மாதிரி இதில் குறிப்பிடப்படாதனால அப்போ வந்து இது அக்செப்டபிள் தான் அர்த்தம். ஸோ நீதிமன்றம் வந்து அந்த விஷயத்தை வந்து கவனிக்கிறாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா, அவங்களுடைய இன்டர்னல் ஃபினான்ஷியல் புக்கோ இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டோட பைலாவோ எதுவுமே வந்து இந்த மெட்டர்னிட்டி லீவுக்கு வந்து பொருந்தாது. Because வந்து இந்த maternity benefit act nineteen sixty one பொதுவாக இந்தியா முழுக்க அனைத்து கவர்மெண்ட்லேயும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு லா. ஸோ அந்த லாவை ஃபாலோ பண்ணி தான் இந்த பர்டிகுலர் லீவ் இருக்கிறமே தவிர ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஃபினான்ஷியல் ஹேண்ட் புக்கை வச்சு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதில் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களுக்கு செகண்ட் பெனிஃபிட் இரண்டாவது குழந்தைக்கான அந்த மெட்டர்னிட்டி லீவ் முழுக்க, அந்த லீவு முழுக்க ப்ளஸ் வித் சேலரியோட வழங்க வேண்டும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மெட்டர்னிட்டி கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் மூலயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு லீவு வந்து ஏற்கனவே எடுத்திருந்தாலும் வித்தின் டூ இயர்ஸில் ஒருவேளை நீங்கள் செகண்ட் ப்ரெக்னன்சி ஆகுறீங்க, உங்களுக்கு வந்து அந்த லீவு தேவைப்படுதுன்னா தாராளமாக இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அது டினே பண்ணுறதுன்னு சொன்னால் நீங்கள் வழக்கு தொடரலாமா கேட்டால் தாராளமாக வழக்கு தொடரலாம். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் இது மாதிரி நடந்திருக்கும் போது ஒரு ரிட் மனுவாக இந்த மனுவை வந்து ஹைகோர்ட்டு கொண்டு வராங்க. அப்போ ஹைகோர்ட்டில் பொதுவாக இந்த மனுவை வந்து நம்ம ரிட் மனு ஹைகோர்ட்டில் தான் போடணும். இப்போ ஹைகோர்ட்டில் இதை விசாரித்து அதற்கான தீர்ப்பு கொடுப்பாங்க. ரெஃபரன்ஸாக இந்த தீர்ப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.